வாழ்க்கையில் எல்லாரும் வெற்றிக்கு ஒரு கணக்கு வச்சுறாங்க. மாஷா அல்லாஹ் அவர் வாழ்க்கையில் வெல் செட்டில்டு. என்னடாப்பா கனடாவில் இருக்கிறார், மாஷா அல்லாஹ் ஜப்பானுக்கு போய்த்தாரு, அவருக்கு இங்கே சிட்டிசன் கிடைச்சிட்டு, அவருக்கு பிஆர் கிடைச்சிட்டு, மாஷா அல்லாஹ் அவருக்கு நல்ல தொழில் கிடைச்சிட்டு அப்படின்னு நம்மளை நாமளே ஏமாத்தி கொள்றதுக்கு ஓகே அந்த சக்சஸ். இது உண்மையிலே சக்சஸா? இல்ல. உங்களோட சக்சஸ்ல உங்களுக்கு நோய் வாரத்தை தடுக்கலுமா? உங்களோட சக்சஸ்ல உங்களுக்கு ஆக்சிடென்ட் வாரத்தை தடுக்கலுமா? உங்களோட சக்சஸ்ல உங்களோட முதுமையை தடுக்கலுமா? ஏன் உங்களோட சக்சஸ்ல நீங்க மனசுல தேவையை தடுக்கலுமா? உங்களோட சக்சஸ்ல எதையாவது தடுக்கலுமா? இல்ல. இந்த உலகத்துல நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, என்னமோ நம்மளோட திறமையால, நம்மளோட டேலண்டால, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸால தான் நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளோட ஒன்றுமே இல்லை. படைச்ச ரப்பு தான் நம்மளையே வழி நடத்திருக்கிறான். உங்களை நீங்க ஒவ்வொரு பயணத்தின் போதும் எத்தனையோ ஆபத்துகளை தாண்டிக்கிட்டு தான் போறீங்க. ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் அப்படின்னா என்ன? அப்படி இல்லை, ஒரு செகண்ட் அல்ல, படைச்ச ரப்பு உங்களுக்கு அந்த ஆபத்தை எழுதல, அவ்வளவுதான். அதனால நாங்க யாருமே நாங்க வெல் செட்டில் இந்த வார்த்தையை நமக்கு நாமளே சொல்லிக்கொண்ட ஒரு ஏமாத்துவார். அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. நீங்க முழுசா கூலி வழங்கப்பட போவது எப்ப தெரியுமா? கியாமத்தில தான். நீங்க நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு முழு கூலி அங்கதான், நீங்க பாவம் செஞ்சாலும் அங்கதான் உங்களுக்கு முழு கூலியும் கிடைக்க போகுது. ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரகத்தில இருந்து தூரமாக்கப்பட்டு வ உத்ஹிலல் ஜன்னா, சொர்க்கத்துக்குள்ள நுழைவிக்கப்பட்டானோ ஃபகத் ஃபாஸ், அவன் தான் வெல் செட்டில், அவன் தான் வெற்றி பெற்று விட்டான். உலகத்துல என்ன கிடைச்சாலும் அந்த அடுத்த செகண்ட் நீங்க அதை அனுபவிக்கிறதுக்கு இருப்பீங்களான்றது not confirm, அது ஷுவர் இல்லை. ஆகவே மறுமையில மௌத்துக்கு பிறகுள்ள அந்த வாழ்க்கை தான் உங்களது உண்மையான யதார்த்தமான வாழ்க்கை என்பதை நாம் அழகாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலையும் அப்பப்போ உங்களோட உசுரை கையில வச்சுட்டு தான் இருக்கிறான். படுத்தலமின உடனே ஒரு துவா ஓதுவோம். யாருக்கா தெரியுமா என்ன துவாண்டு? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா. என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஹ்யானா எங்களை உயிர் கொடுத்து விட்டாய், பஅதமா அமாத்தனா நாங்க மௌத்தா போய் போறோம். எப்ப சொல்றோம்? காலையில எழுப்பி சொல்றோம். வை என்னதுக்கு டெய்லி மௌத்தா போறோம். அல்லாஹ் இதை சொல்றா எப்படி? அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா. மனித மௌத்தா போற நேரத்தில் அல்லாஹ் உயிர்களை கைப்பற்றிக் கொள்கிறான். வல்லதி லம் தமுத் ஃபீ மனாமிஹா. நீங்க மௌத்தா போத்தா இல்ல, தூங்கினாலும் உங்களோட உயிர் அல்லாஹ்வுடைய கையிலே தான் இருக்கிறது. ஃபயும்சிகுல்லதி கதா அலைஹா. அல்லாஹ்வோட அஜல் நீங்க மௌத்தா போற அந்த நேரத்தில் தான் என்று எழுதப்பட்டிருந்தா நீங்க தூங்கி எழும்ப மாட்டீங்க. அவன் அதை திருப்பி அனுப்பாம வச்சுக்கொள்வான், அதை பிடித்துக் கொள்கிறான். அல்லாஹ் தஆலா சொல்றான். சூரா ஜுமர்ல நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல நீங்க பார்க்கலாம். கண்ணியமானவர்களே, ஃபயும்சிகுல்லதி கதா அலைஹில் மௌத் வயுர்சிலுல் உஹ்ரா, ஏனைய உசுர்களை அல்லாஹ் திரும்பி அனுப்புகிறான். இலா அஜலின் முசம்மா. அதுவும் நானூறு வருஷத்துக்கு இல்ல, அடுத்த நாளே கூட சில எடுக்கலாம். அப்ப அந்த உயிர் இருக்குதே, இது நம்மடையும் இல்ல, நம்ம அதுக்கு டேட் போடவும் இல்ல, அல்லாஹ் அதற்கு தவணையோடு அனுப்பியிருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான், வஜாஅத் சக்ரத்துல் மௌத்ன்றான். மௌத்துக்கு ஒரு சக்ரா இருக்குது, மௌத்துக்கு ஒரு ஒரு போதை இருக்கிறது. சக்கராத்ன்றது சக்கரன்றது போதைக்குன்னு சொல்றது. மௌத்துக்கு ஒரு சக்கரத்துல் மௌத் இருக்கிறது அல்லாஹ் தஆலா சொல்றான். அதுதான் நீங்கள் விருந்தோடி கொண்டிருந்த அந்த நேரம். வஹுவல் காஹிரு ஃபௌக இபாதி, அடியார்களுக்கு மேலால் இந்த மனித சமுதாயத்தை அடக்கி ஆளுகிறவன் அல்லாஹ் தான். நம்ம திறமையால எல்லாம் நம்ம ஒன்னையும் சாதிக்கிறதில்லை. படைச்ச ரப்பு நமக்கு எழுதினதுதான் நமக்கு வந்து சேர்கிறது. அது நமக்கு ஆரோக்கியமா இருந்தாலும், நோயா இருந்தாலும், செல்வமா இருந்தாலும், பரக்கத்தா இருந்தாலும், எதுவா இருந்தாலும், வஹுவல் காஹிரு ஃபௌக இபாதி வயுர்சிலு அலைக்கும் ஹஃபதத்தன், உங்களை பாதுகாக்கிற காவலர்களை அல்லாஹ் அனுப்பி இருக்கிறான். ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத், அவர்களில் ஒருவருக்கு மரணம் வந்துவிட்டால் தவஃபத்துஹு ருசுலுனா, நமது தூதர்கள் அவர்களது உயிரை கைப்பற்றி விடுவார்கள். வஹும் லா யுஃபர்ரித்தூன், அந்த வேலையில் அவங்க எந்த குறையும் செய்ய மாட்டார்கள். சுப்ஹானல்லாஹில் அஸீம். இப்ப மரணம் ரதிக்கு சகோதரர்களே, நம்ம யாருமே அதுக்கு தைரியம் பேச இயலாது. இந்த உலகம் என்பது நம்மளை ஏமாற்றுறதுக்கு தரப்பட்ட ஒரு அற்பமான ஒரு வாழ்க்கை. இது ஒரு சோதனை கூடம். லியப்லுவக்கும், உங்களை சோதிக்கிறான். ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் செயல்களால் சிறந்தவர்கள் யார் என்பதை அல்லாஹ் சொல்றான். அது மாத்திரமல்ல, குல் யத்தவஃபாக்கும் மலக்குல் மௌத், வானவர் மலக்குல் மௌத் உங்களை கைப்பற்றுவார். இஸ்ராயில் இஸ்ராயல்னு சொல்றாங்க. இஸ்ராயில் என்று ஒரு வானவர் இல்ல, மலக்குல் மௌத். ஒவ்வொரு மனுஷனுக்கும் உயிரை கைப்பற்றுறதுக்கு மலக்குல் மௌத் சாட்டப்பட்டிருக்கிறார். வஉக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன், நீங்கள் உங்களது ரப்பிடத்திலே திரும்பி செல்லப்பட இருக்கிறீர்கள். மௌத்துக்கு யாருமே என்ன செய்யலாது, தப்ப முடியாது என்பதற்கு இது மாதிரி நிறைய விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். எனவே தான் அல்லாஹு தாலா மனித சமுதாயத்துக்கு சொல்கிறான், வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும், உங்களுக்கு நாம் வழங்கியவைகளிலிருந்து நீங்கள் செலவழியுங்கள், தர்மம் செய்து விடுங்கள், உரிய ஜக்காத்துகளை நீங்கள் கொடுத்து விடுங்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்யுங்கள். அல்லாஹ் சொல்றான், மின் கபில் அன் யஅதிய அஹதகுமுல் மௌத், மௌத் உங்களுக்கு வருவதற்கு முன்பு. அப்ப மௌத் வருவதற்கு முன்பு நீங்க செய்யுங்கன்னா நம்ம எப்படி புரிஞ்சு கொள்வோம்? நமக்கு எப்பவெல்லாம் முடியுமோ அப்ப செஞ்சிடணும். ஏன் நமக்கு மௌத்து இன்னைக்கு வரலாமே, இல்ல நமக்கு இன்னும் நான் இப்போ தானே நாற்பது வயசு, இன்னும் இன்னும் ஒரு நான் ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் நமக்கு இருக்குது, டைம் இருக்குதுன்னு கணக்கு வழக்கு போறது சரியா இல்ல? ஏன் நம்மளோட அஜல் நமக்கு எப்பன்னு தெரியாது. எனவே எனி செகண்ட் நீங்க அந்த மௌத்துக்கு தயார் நிலையில் வாழ வேண்டும். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நீங்கள் செலவழியுங்கள். ஃபயகூல ரப்பி, நீங்கள் சொல்லாமல் இருப்பதற்கு எப்படி? லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் என்ன கொஞ்ச நேரம் எனக்கு தவணை தர மாட்டியா, எனக்கு கொஞ்ச நேரம் என்ன தாமதப்படுத்த மாட்டியா? ஃபஅஸ்ஸத்தக வ அகும் மினஸ் சாலிஹீன், நான் தர்மம் செய்ய போறேன் யா அல்லாஹ், நல்லவனாக போறேன் யா அல்லாஹ், கொஞ்ச நேரம் தான் யா அல்லாஹ், ரொம்ப நேரம் வேணாம், கொஞ்ச நேரம் எனக்கு தாயா அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், வலன் யுஅখিரல்லாஹு நஃப்ஸன், அல்லாஹ் எந்த ஒரு உயிரையும் பிற்படுத்த மாட்டான். இதா ஜா அஜலுஹா, அந்த நேரம் வந்துட்டான். அப்ப நம்மளோட ஆரோக்கியத்தை வச்சு நம்மளோட உயிர் நமக்கு நல்ல சொந்தம்னு நினைக்காதீங்க. ஆரோக்கியம் என்பது நமக்கு சந்தோஷம். நான் நல்லா ஜிம் படி, நான் நல்லா நடக்கிற ஒர்க் பண்றேன், எனக்கு எந்த நோயும் இல்லைன்றது நமக்கு நாமளே சொல்லிக்கொள்ற சந்தோஷம். இது எதுவுமே அல்லாஹ்வோட அஜல் நிப்பாட்டாது. அல்லாஹ்வோட அஜல் வந்தால் லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அல்லாஹ் இத சூரா முனாஃபிகூன்ல இந்த செய்தியை சொல்றான்.